சொல்லுங்க.
மேல் பகுதி எப்படி இருக்குது, அதனுடைய கீழ்ப்பகுதிகள் நிற மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா காலாப்பட்டின்னு ஒரு ரகம் வந்து முழுமையாக வந்து ப்ரௌன் கலரில் அல்லது பர்பிள் கலர் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி நிறத்தில் இருக்கும். அதுக்கடுத்து கருப்பு கோணில் பார்த்தீங்கன்னா பக்க இலை ஓரங்களின் நுனிப்பகுதிகளில் வந்து அந்த நிறம் மாற்றங்கள், பர்பிள் கலர் நிறம் அல்லது ப்ரௌன் கலர் நிறம் மாற்றங்கள் இருக்கும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கணு பகுதி என்ன நிறமாக இருக்குது, கணு இடைப்பகுதி எப்படி இருக்குது, இலை உறை அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா, லீஃப் ஷீத் அப்படின்னு சொல்லுவோம், அது எப்படி இருக்குது, லீஃப் எப்படி இருக்குது, பண்புகள் அப்படிங்கிறத நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அந்த மரபு பண்புகளில் வந்து அதற்கடுத்து நம்ம பார்க்க வேண்டியது அதனுடைய கண்ணாடி இலை அப்படின்னு சொல்லுவோம்.
கலர்.
அந்த கண்ணாடி இலை அப்படிங்கிறது கடைசி இலை அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய தன்மை எப்போ வருது, அந்த கண்ணாடி இலையினுடைய நாள் எத்தனை நாளில் வருது, அதற்கடுத்து அந்த நெல்லில் வந்து முதல்ல கதிர் எப்போ வருது, 50% கதிர்கள் எப்போ வருது, இதெல்லாம் நம்ம அப்போக்கப்போ நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட ரகத்தை நம்ம உற்பத்தி பண்ணுறோம்னா அந்த ரகம் எவ்வளவு இனத்தூய்மையோடு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய பருவநிலை மாற்றத்தை தாங்கும் தன்மை, பூச்சி தாக்குதலிருந்து தாங்கும் திறன், அதுக்கடுத்து நோய் தாக்குதலிருந்து தாங்கும் திறன், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதனுடைய மருத்துவ மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை, இது எல்லாமே வந்து நிலைத்து இருக்க செய்யும். அந்த மரபு பண்புகளை வந்து நிலைச்சிருக்குன்னா இந்த மாதிரியான மரபு கூறுகளை நம்ம கவனித்து மார்க் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கதிரினுடைய அந்த கதிர் மணிகளுடைய நிறம் பார்க்கணும், அந்த அரிசியினுடைய நிறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி எத்தனாவது நாளில் வந்து அது அறுவடை முற்றுது, ரைப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விதை முற்றக்கூடிய அந்த தன்மை, இதையெல்லாம் பொறுத்து நம்ம வந்து அந்த வெரைட்டியை வந்து அந்த பர்டிகுலர் வெரைட்டியை வந்து நம்ம சிறந்த ரகமாக நம்ம உற்பத்தி செய்ய முடியும். அதற்கடுத்து நம்ம பார்க்க வேண்டியது அதனுடைய ஃபோட்டோ சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பட்டம் பருவம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து மிக தெளிவாக அதை வரையறுத்திருக்காங்க. இது வந்து கார் வெரைட்டி, இது சம்பா வெரைட்டி, இது வந்து குருவை வெரைட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எல்லாமே எதை பொறுத்து அவங்க டிசைட் பண்ணாங்கன்னா சூரிய ஒளியை அடிப்படையாக கொண்டு. மரபு நெல் ரகங்கள் முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்தும் சரி, நம்முடைய முன்னோர்களுடைய மரபு அறிவியல் சார்ந்தும் சரி, இது வந்து ஒரு ஃபோட்டோ சென்சிட்டிவிட்டி வெரைட்டியாக இருக்குது. அது வந்து அதிக ஃபோட்டோ சென்சிட்டிவிட்டி, அதிக சூரிய ஒளியை கிரகிக்குமா, நடுத்தரமாக இருக்குமா அல்லது குறைவாக கிரகிக்குமா அப்படிங்கிறது அது அறுவடை செய்யக்கூடிய நாளளவை பொறுத்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா. அதனால் வந்து இப்போதைக்கு உள்ள கடினமான காலச்சூழலுக்கு தகுந்தாற் போன்று நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய அல்லது தேர்வு செய்யக்கூடிய ரகம் வந்து எத்தனை நாளளவு உடையது அப்படிங்கிறத நம்ம கணிச்சு நம்ம அறுவடையினுடைய நாளை வந்து நம்ம சற்றேறக்குறைய ஜனவரி 15ற்கு பிறகு தை மாதத்தில் அறுவடை வர்றாப்புல நம்ம திட்டமிட்டோம் அப்படின்னா அந்த கடைசி காலத்தில் வரக்கூடிய அதிக வெள்ளப்பெருக்கு அல்லது மழையிலிருந்து இந்த கதிர்கள் அல்லது பயிர்கள் சாயக்கூடிய தன்மையிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம். இது வந்து மிக முக்கியம். நமக்கு லாபம் அப்படிங்கிறது இரண்டாம் பட்சமாக இருந்தாலும் நம்ம வேளாண் குடிகள் வந்து நஷ்டமில்லாத ஒரு வேளாண்மை முதல்ல நம்ம வந்து இழப்பு இல்லாத ஒரு வேளாண்மைக்குள்ளே நம்ம போகும். அப்படிங்கும்போது அதனுடைய நாளளவை தீர்மானிச்சுக்கிட்டு அது எப்போ அறுவடைக்கு வரும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சுக்கிட்டு அதனுடைய அறுவடை காலங்களை சற்றேறக்குறைய நம்ம முற்றிலுமாக தீர்மானித்து செய்ய முடியலைன்னா கூட ஒரு குறிப்பிட்ட நாளளவு ஒரு ஜனவரி 15க்கு மேலே வடகிழக்கு பருவமழையினுடைய தாக்கம் இயல்பாக குறையும். சரிங்களா? அதனால் அந்த குறைவாக உள்ள காலங்களில் வந்து நம்ம வந்து அறுவடை செய்ய மாதிரி வந்து ஒரு ரகத்தை வந்து நம்ம பயிர் பண்ணணும். இப்போ காட்டு யானை அப்படின்னா ஜனவரி 15க்கு மேலே அறுவடை வர்றாப்புல இருக்கணும். அல்லது கதிர்கள் வந்து கதிர் முற்றக்கூடிய தன்மை வந்து ஜனவரிக்கு மேலே வரணும். இன்னும் நீண்ட நாட்பட்ட ரகங்கள் பெருவாரியான ரகங்கள் வந்து டிசம்பர் 15க்கு மேலே அதன் மலர் வரக்கூடியதாகவும் கதிர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முற்றக்கூடியதாகவும் இருந்ததுன்னா நம்ம ஏறக்குறைய ஒரு 60% 70%க்கு மேலே நம்ம வந்து மழைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். ஏன்னா மரபு நெல் ரகங்கள் வந்து ஃபோட்டோ சென்சிட்டிவிட்டியை வந்து அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறதுனால அது வந்து கவனத்தில் கொள்ளணும். அதற்கடுத்து வந்து மிக உயரமாக வளரக்கூடிய பாரம்பரிய நெல் ரகங்களை நம்ம தேர்வு செய்யணும் அப்படின்னா ஒரு காட்டு யானம் அல்லது ஒரு குடவாழை, ஒரு மதிமுனி, இந்த யானை கொம்பன் அல்லது வந்து ஒரு சம்பா மோசானம் அல்லது ஒரு மடுமுழுங்கி ரகங்கள் நம்ம தேர்வு செய்ய உயரமாக வளரும். உயரமாக வளரும் பொழுது என்ன ஆகும்னா அது கதிர் முற்றக்கூடிய நேரத்தில் கடைசி கீழே உள்ள இரு கணக்கில் வந்து பொட்டாசியம் வந்து இயல்பாகவே பற்றாக்குறையாக இருக்கும். ஏன் பற்றாக்குறையாக வருது? கதிர் முற்றும் பொழுது கதிர் முற்றுவதற்கு பொட்டாசியத்தை அதிகமாக கிரகிக்கும். எளிதாக பயிர் சாயும் தன்மையுடையது. அந்த சாயும் தன்மையிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடைவெளி விட்டு நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இடைவெளி விட்டு பயிர்களை நடுறது அல்லது காய்ச்சலும் பாய்ச்சலுமாக நடும்போது அதனுடைய பக்க கிளையில் நிறைய வேர்கள் வந்து இருக்கும். அதற்கடுத்து வந்து தண்ணீரை வந்து கதிர்கள் வந்து முற்றக்கூடிய காலங்களில் வந்து நீரை வந்து முற்றிலும் வடித்து விடுதல். அந்த மாதிரி வடிக்கும் பொழுது என்ன ஆகும்னா மண் வந்து இந்த கடினத்தன்மைக்கு வர செய்யும். இதையெல்லாம் நம்ம செய்யணும். அதுக்கடுத்து வந்து மண்ணினுடைய கரிமத்தை வந்து நம்ம அதிகப்படுத்துவதற்காக கார்பன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மண்ணினுடைய கார்பனுடைய அளவு மிக குறைவாகிட்டே இருக்குது நம்முடைய வேளாண் நிலங்களில். நீண்ட காலம் வந்து அந்த கார்பனை வந்து அதிகப்படுத்துவதற்கான வழிகள் அப்படிங்கிறது பலதானியம் விதைப்பு பண்ணுறது, அதுக்கடுத்து சணல் பயிர் பண்ணுறது, அதற்கடுத்து கொளிஞ்சி பயிர் பண்ணுறது, அல்லது வந்து அவுரியை பயிர் பண்ணி மடக்கி மடக்கி உழுகும்போது அதிகமாக விதைக்காமல் அதிக விதைகளை பயன்படுத்தாமல் சிறு அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய கரிமத்தை நம்ம அதிகப்படுத்தும் பொழுது கிராஜுவல் அப்சார்ப்ஷன் இருக்கும்போது என்னன்னா கிராஜுவலாக அது கரிமத்தை வெளியிடும், பயிர்கள் வந்து கிராஜுவலாக கிரகிக்கும். அதிகமான அளவு தழைச்சத்து மணிச்சத்து கிடைக்குதுன்னா என்ன ஆகும்னா அதனுடைய இலைகளில் வந்து அதிக ஊட்டமாகி இலைகளுடைய எடை வந்து அதிகமாகும் பொழுதும் அதை சாயக்கூடிய தன்மை வந்து பயிர்கள் வந்து பெறும். அதனால் நம்ம வந்து மரபு அறிவியலையும் நம்ம கவனத்தில் கொண்டு அதற்கடுத்து வந்து நவீன அறிவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான மரபு பண்புகளையும் கவனத்தில் கொண்டு இயற்கை காலநிலை மாற்றங்களையும் கணக்கில் கொண்டு, அதனுடைய விளைச்சல் திறனையும் நம்ம மனதில் கொண்டு நம்ம வந்து தேர்வு செய்து அதன் மூலம் வந்து நம்ம நல்லதொரு உணவை வந்து நாம் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத நான் இந்த சமயத்தில் கூற கடமைப்பட்டுள்ளேன்.